ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 553வது ஸ்லோகம். ரங்கேஸ்வரஸ்ய ம்ருகயோ சரண அவசக்தாம் ரக்ஷः கபீந்திர மகுடேஷு நிவேச யோக்யாம் மன்யே பதாவணி நிபத்த விசித்ர ரத்னாம் மாயாம்ருகஸ்ய ரசிதாம் இவ சர்மணா த்வாம். रङ्गेश्वरस्य मृगयो चरण अवसक्तां रक्षः कपीन्द्र मकुटेषु निवेशयोग्यां मन्ये पदावनि निबद्ध விசித்திர ரத்னாம் மாயாம்ருகஸ்ய ரசிதாம் இவ சர்மணா த்வாம். ரொம்ப அழகான கற்பனை இந்த ஸ்லோகம். பாருங்க எப்படி இருக்குன்னு. ரங்கேஸ்வரஸ்ய ஸ்ரீரங்கேஸ்வரன் என்னும் மிருகயோகோ, மிருகன்னா மிருகயோகன்னா வேடன்னு அர்த்தம். ராமனாக மானாக வந்த மாரீசனை வீழ்த்திய வேடன் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கணும். மாமனாக மானாக வந்த மாரீசனை வீழ்த்திய வேடனுடைய சரண அவசக்தாம் திருவடிகளோடு எப்பொழுதும் இணைந்திருக்கும் விசித்திர ரத்னா விசித்திரமான ரத்தினங்கள் நிபத்த பதிக்கப்பட்ட பதாவணி பாதுகையே, பாதுகை இவ்வளோ பெருசாக கூப்பிடுறார். ரங்கேஸ்வரன் என்னும் ராமனாக அவதரித்த போது மானாக வந்த மாரீசனை வீழ்த்திய வேடனுடைய திருவடிகளோடு எப்பொழுதும் இணைந்திருக்கும் விசித்திரமான ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட பாதுகையே அப்படின்னு கூப்பிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார்? ரக்ஷா விபீஷணன், கபீந்திர வானர அரசனான சுக்ரீவன் இவர்களுடைய மகுடேஷு கிரீடங்களை நிவேச யோக்கியாம், புரோடைய பாதுகையை தலையில் வச்சுக்க போகிறான். ஆனால் நிவேச யோக்கியாம்னா நிவேசன்னா புகுதல், நம்ம கொஞ்சம் அலங்கரிக்கும் யோக்கியதையை கருதி, நம்ம யோக்கியாம்னா யோக்கியதை ஒரு தகுதி வேணும். நிவேச யோக்கியாம் அப்படிங்கிறத நம்ம அவர்களுடைய கிரீடங்களை அலங்கரிக்கும் யோக்கியதை கருதி மாயா மிருகஸ்ய, அந்த திருப்பி ராமாவதாரத்துக்கு போகிறார். அந்த மாய மாரீச்சமானின் சர்மணா சோல், அதான் தோலால் ரச்சிதாம் கிவ நேர்த்தியாக செய்யப்பட்டதாக துவாம் தேவரீரை மன்யே அடியேன் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உங்களால் அப்ரிஷியேட் பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன். மொத்த ஸ்லோகத்தையும் ஒருத்தர் மொத்த அர்த்தத்தையும் பார்த்தா அவங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போது ஸ்ரீரங்கேஸ்வரன் என்னும் ராமனாக அவதரித்த போது மானாக வந்த மாரீசனை வீழ்த்திய வேடனுடைய திருவடிகளோடு எப்பொழுதும் இணைந்திருக்கும் விசித்திரமான ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட பாதுகையே விபீஷணன் வானர அரசனான சுக்ரீவன் இவர்களுடைய கிரீடங்களை அலங்கரிக்கும் யோக்கியதை கருதி, தகுதியை கருதி அந்த மாய மாரீச்சமானின் தோலால் நேர்த்தியாக செய்யப்பட்டதாக தேவரீரை அடியேன் நினைக்கிறேன். இந்த பாதுகை அந்த மாரீச்சமானுடைய தோலால் செய்யப்பட்டதாக இவர் நினைக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒரு படிச்சிடலாமா? அப்படி இருக்கு ஸ்லோகம். ரங்கேஸ்வரஸ்ய ம்ருகயோ சரண அவசக்தாம் ரக்ஷः கபீந்த்ர மகுடேஷு நிவேச யோக்யாம் மன்யே பதாவணி நிபத்த விசித்ர ரத்னாம் மாயாம்ருகஸ்ய ரசிதாம் ரச்சிதாம் இவ சர்மணா த்வாம். சர்மணானா தோல், மானினுடைய தோல். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.